ஹாய் காய்ஸ், இன்றைக்கி மார்னிங் டிஃபன் தோசையும் கல்யாண வீட்டு சாம்பாரும். கல்யாண ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கல்யாண வீட்டு சாம்பார் எப்படி பண்ணலாம் பார்க்கலாம் வாங்க. ஒரு குக்கரில் ஒரு டம்ளர் துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். அதிலே 1/4 டம்ளர் பாசிப்பருப்பு, 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. பருப்பு நல்லா குழைவாக இருக்குது. அதுக்கப்புறம் நமக்கு தேவையான காய்கறியை குக்கரில் வச்சு எடுத்துக்கலாம். தேவையான தண்ணி ஊற்றி எடுத்துக்கலாம். அப்புறம் ஒரு பாத்திரத்தில் எண்ணெய், கடுகு, ஜீரகம், இனி வெந்தயம், கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம் தான் கண்டிப்பாக சேர்க்கணும். சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட்டு கொடுக்கும். ஒரு தக்காளி, பெரிய தக்காளி எடுத்துருக்கேன். தேவையான உப்பு. நல்லா அது நல்லா வதங்கணும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அவிச்ச காய்கறி அதை சேர்த்துக்கணும். அப்புறம் வேக வச்ச பருப்பையும் சேர்த்துக்கலாம். அப்புறம் நான் புளி கொஞ்சம் கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் வீட்டு மசால் பொடி, 2 டேபிள் ஸ்பூன் சாம்பார் பொடி கரைச்சி ஊற்றிக்கலாம். தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு பக்கம் தோசை ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட வாங்க. Thank you friends.